MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.
இரட்டை இலை சின்னம் துரோகிகளிடம் இருப்பதாகவும், ஜெயலலிதாவின் இடத்தில் தற்போது பிரதமர் மோடி இருப்பதாகவும் தேனி தொகுதி அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரத்தில் தெரிவித்தார்.
எப்படி 14 வருஷம் ஆச்சு உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு. நான் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவனாக மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். குக்கர் சந்தம், குக்கரின் விசில் டெல்லி வரை ஒலிக்க வேண்டும். மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராகி நமது தொகுதியின் தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நம்ம கட்சி கூட்டணிக்கு தான் பிரதமர் வேட்பாளர் சிங்கம் போல் மோடி இருக்காரு. திமுக கூட்டணிக்கு யாருங்க இருக்காங்க? நம்ம ரெட்டலைய பிடுங்கி வச்சிருக்காங்களே துரோகிகள். அவர்கள் வந்தா கேட்கணும், வரமாட்டாங்க இங்கெல்லாம் பயந்துகிட்டு. வந்தா கேட்கணும். என்னப்பா பழனிசாமி பிரதமர் ஆக போறாரு, மோடியின் எதிர்த்தாப்புல பழனிசாமி எல்லாம் எடுபடுவா, ராகுல் காந்திய அங்க மண்ண கவுறாரு. அதனாலதான் சொல்றேன், அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை, ஆனால் அம்மாவின் இடத்திலே இன்றைக்கு மோடி அவர்கள் நம்மோடு இருக்கிறார்.
MinMini-la Post Podu, Match-la Whistle Podu. இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க மின்மினி ஆப்.